Purananuru padal. பழங்கண் வாழ்க்கை. பாடியவர் நல்லிறையனார். பாடப்பட்டோன் சோழன் குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளி வளவன். திணை பாடாண். துறை கடைநிலை. பதிமுதற் பழகாப் பழங்கண் வாழ்க்கை. குறுநெடுந் துணையொடும் கூமை வீதலிற். குடிமுறை பாடி ஒய்யென வருந்தி. அடல்நசை மறந்எம் குழிசி மலர்க்கும். கடனறி யாளர் பிறநாட்டு இன்மையின். வள்ளன் மையின்எம் வரைவோர் யார்? உள்ளிய உள்ளமொடு உலைநசை துணையா. உலகம் எல்லாம் ஒருபாற் பட்டென. மலர்தார் அண்ணல்நின் நல்லிசை உள்ளி. இருங்கை மறந்தஎன் இரும்பேர் ஒக்கல். கூர்ந்த எவ்வம் வீடக் கொழுநிணம் கிழிப்ப. கோடைப் பருத்தி வீடுநிறை பெய்து. மூடைப் பண்டம் மிடைநிறைந் தன்ன. வெண்ணிணம் மூரி அருள நாடு. ஈன்ற அரவின் நாவுறு கடுக்கும்என். தொன்றுபடு சிதார் துவர நீக்கிப். போதுவிரி பகன்றை புதுமலர் அன்ன. அகன்றுமடி கலிங்கம் உடீஇ செல்வமும். கேடின்று நல்குமதி பெறும் மாசில். மதிபுரை மாக்கிணை தெளிர்ப்ப ஒற்றி. ஆடுமகள் அல்குல் உப்ப வாடி. கோடை யாயினும் கோடி. காவிரி புரக்கும் நன்னாட்டுப் பொருந. வாய்வாள் வளவன் வாழ். பீடிகழு நோன்தாள் பாடுகம் பலவே. ஊர் மக்களோடு சேர்ந்து பழகமுடியாத நிலையில் புலவர் துன்பப்பட்டுக்கொண்டிருந்தார். சிறியனவும் பெரியனவுமான கழிகளால் கட்டப்பட்டிருந்த அவரது வீட்டுக்கூரை கூமை இடிந்து விழுந்துவிட்டது. தன் வீட்டுப் பானையில் இட்டுச் சமைக்க அரிசி கிடைக்குமா என்று வீடு வீடாகச் சென்று கடன் கேட்டார். தருவார் யாரும் இல்லை. எனவே கொடை வழங்கும் வள்ளல் யார் எனத் தேடிக்கொண்டு அலைந்தார். அப்போது அவருக்குத் துணையாக இருந்தது நப்பாசை ஒன்றுதான். அரசே! மலர்தார் மார்ப! உன் புகழைக் கேள்விப்பட்டு உணவு உண்ட ஈரக் கையே மறந்து போன என் சுற்றத்தாரோடு வந்திருக்கிறேன். நீ எனக்குப் பரிசில் நல்க வேண்டும். என் வறுமை துன்பம் நீங்க வேண்டும். கொழுத்த கறியை கிழித்து உண்ண வேண்டும். வீடு நிறைய பருத்தி மூட்டைகளை அடுக்கி வைத்திருப்பது போல் கொழுப்பு மூடிக் கிடக்கும் கறியை உண்ண வேண்டும். பாம்பு நாக்கு பிளவுபட்டிருப்பது போல் கிழிந்திருக்கும் என் ஆடையை நீக்கிவிட்டு பகன்றை பூ போன்ற வெண்ணிற புத்தாடை நல்க வேண்டும். அத்துடன் கெடுதல் இல்லாத செல்வமும் நல்க வேண்டும்.
நிலாவைப் போல உருவம் கொண்ட கிணைப்பறையை முழக்கிக் கொண்டு ஆடுமகள் ஆடுவாள். அவள் இடை போல கோடைக்காலத்தில் நிலம் வறண்டு போகும். அப்படிப்பட்ட கோடைக்காலத்திலும் காவிரி உன் நாட்டை காப்பாற்றும். அப்படிப்பட்ட காவிரி நாட்டுக்கு நீ தலைவன். உன் வாழ்வீச்சுத் திறனால் வாய்வாள் வளவன் என்று போற்றப்படுபவன். நீ நீடூழி வாழ்க வாழ்க என்று நான் பாடுவேன். நீ வழங்கு. இவ்வாறு புலவர் வேண்டுகிறார். வறுமையில் வாடும் புலவர் ஊராரால் கைவிடப்பட்டு கூரை இடிந்த வீட்டில் வசிக்கிறார். உணவுக்காக அரிசி கூட கடன் கிடைக்காத நிலையில் வள்ளலை தேடிச் செல்கிறார். மலர் மாலை அணிந்த மன்னனே, உன் புகழைக் கேட்டு வந்துள்ளேன். எனக்கு பரிசில் அளித்து வறுமையைப் போக்கி கொழுத்த கறியை உண்ண ஆசைப்படுகிறேன். பாம்பு நாக்கு போல் கிழிந்த ஆடையை மாற்றி வெண்ணிற ஆடை அணிந்து நிலையான செல்வமும் பெற விரும்புகிறேன். நிலவைப் போன்ற கிணைப்பறை முழங்க ஆடுமகள் ஆடுவாள். காவிரி வளம் கொழிக்கும் உன் நாட்டை நீ காப்பாய். வாய்வாள் வளவனே, நீ நீடூழி வாழ்க என பாடி புலவர் வேண்டுகிறார். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.